ஹாய்ங்க, பாப்பா ஸ்ரீ சேனல் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த பதிவில் ஒரு மூலிகை தாவரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிந்த தாவரம் தாங்க பிரண்டை. பிரண்டைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதுக்கு இன்னொரு பெயர் இருக்குது, வஜ்ரவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயர். நம்மளுடைய நரம்புகளை, நம்ம உடலில் உள்ள எலும்புகளை வஜ்ராயுதம் போல், தேவேந்திரனுடைய ஆயுதம் வஜ்ராயுதம், அந்த ஆயுதத்தை போல நமது உடம்பு எலும்பு பலமாக இருக்கிறதுக்கு நாம் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு பிரண்டை செடி தான். இந்த பிரண்டை இலை பிரண்டை, தண்டு பிரண்டை அப்படின்னு வகைப்படுத்தப்படுகிறது. இந்த பிரண்டை பார்த்தோம்னாக்கா நம்ம வாரத்தில் 2 முறை சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் வந்து பலம் பெற்று காணப்படும். இதை நான் வந்து இப்போ தான் வந்து வச்சு வளர்த்து வந்துட்டுருக்கேன். முதல்ல வச்சுருந்தேன், அதில் வந்து காங்கிரீட்டு சிமெண்ட்டு தூள்லாம் கொட்டி அது வந்து வீணாயிடுச்சுது. அது திரும்ப இப்போ தான் துளுக்குது. அதனால் இப்போ நான் 2-3 இடத்துல வந்து வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். இது ஈஸியாக வளரக்கூடிய ஒரு தாவரம் தான். நம்ம கிள்ளி வச்சாலே அந்த கணுவுக்கு கணுவு இந்த இருக்குது பாருங்கள், இந்த கணுவுக்கு கணுவு உடைச்சோம்னாலே இது வந்துடும். இது ஒரு கணுவு, இந்த ஒரு கணுவு இருக்குது. அதை உடச்சி வச்சோம்னாலே நம்ம வந்து செடியை வந்து வேறு செடியை வந்து உருவாக்கிடலாம். ஈஸியாக தான் வரும். இதை நம்ம எல்லாருடைய வீட்லேயும் இருக்கணுங்க. இருந்ததுன்னா நம்ம வாரத்துக்கு 2 தடவை நம்ம துவையல் பண்ணி இல்லை சூப்பு செஞ்சு குடித்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய எலும்புக்கு கால்சியம் சத்து வந்து கிடைக்குங்க. இதில் சுண்ணாம்பு சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்மளுடைய நரம்புகளுக்கு எலும்புகளுக்கு வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு மூலிகையாக இருக்குது. இதை சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா வாயு தொல்லை, ஜீரண கோளாறு, குடல் புண் சரியாகுதல் இதெல்லாம் வந்து குறையும். இடுப்பு வலி, முதுகு வலி, அதிகமான இரத்தப்போக்கு ஏற்படும் பெண்கள் துவையல் அல்லது ரசம் செய்து சாப்பிடலாம். மூல நோய் தீரும், நீரிழிவு நோய் குணமாகும். உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள்லாம் வந்து கெட்ட கொழுப்பெல்லாம் வந்து கரைக்கக்கூடியதாக இந்த பிரண்டை இருக்குது. எலும்புகள் வந்து வலிமையுடன் வஜ்ரம் போல் இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம பிரண்டையை வந்து அடிக்கடி சாப்பிடணும். அது நமது எலும்பு பலமாக இருக்கும். அதனால தான் அதுக்கு பேர் வந்து வஜ்ரவல்லி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆண்மை கோளாறு நீங்கும், நரம்புகள் வந்து வலிமை பெறும், நாவறட்சி, பசியின்மை, அப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா குன்மம், பித்தம், போன்றவையெல்லாம் வந்து நீக்கக்கூடியதாக இந்த வஜ்ரவல்லியானது நமக்கு பயன்படுகிறது. பிரண்டை சாறு, நெய், பால் சேர்த்து வந்து நம்ம சாப்பிட்லாம். அதாவது பிரண்டை சாறை எடுத்துட்டு ஜூஸ் எடுத்துட்டு அதில் நெய்யும் கொஞ்சம் பாலும் சேர்த்து நம்ம வந்து குடிக்கலாம். இதன் துவையலை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் சுறுசுறுப்பை வந்து அதிகரிக்க செய்யக்கூடியதாக இருக்குது. அது நினைவாற்றல் பெருகும், மூளை நரம்புகளை வந்து பலப்படும், ஈறுகளில் ஏற்படக்கூடிய இரத்த கசிவை வந்து நிறுத்தும், உடல் வந்து வனப்பாக, அதாவது நல்லா ஷைனிங்காக நல்லா வந்து அழகு பெறும் இதை சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா சொல்கிறாங்க. இதில் வந்து கால்சியம், விட்டமின் சி, பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, தாமிரச்சத்து, அதாவது காப்பர் சொல்கிறோம் இல்லையா, அந்த காப்பர் சத்து, நார்ச்சத்து, மக்னீசியம், துத்தநாகம் போன்ற சத்துக்கள் உள்ளன. பிரண்டையை வந்து கல் உப்புடன் சேர்த்து வறுத்து, அதாவது இந்த தண்டு இருக்குது இல்லையா, இதை வந்து நார் உரிக்கிற மாதிரிக்கு வாழைத்தண்டு நார் வந்து பட்டை பட்டையாக வந்து உரியும் ஒடிச்சு எடுத்தோம் அப்படின்னாக்கா அதை வந்து நாரை உரிச்சிட்டு வெறும் வாணலியில் போட்டு வறுக்கணும். அந்த இது வந்து நீர் வற்றி வந்து வதங்கி காஞ்சி வரும். அதோட கல் உப்பையும் சேர்த்து வந்து வறுத்து பொடி செஞ்சு அதை வந்து பிரண்டை உப்பாக வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். அது வந்து மிக மருத்துவ குணம் கொண்டதாக இருக்குது. இந்த பிரண்டையை வந்து எரித்து தூளாக்கியும் வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதை பிரண்டையை வந்து தொட்டு அந்த நார் உரிக்கும் போது கையில் வந்து அரிப்பு ஏற்படும். அதனால் வந்து துவையல் செய்கிறதுக்கெலாம் நம்ம உரிக்கிறோம் இல்லையா, துவையல் செய்முறையை வந்து இப்போ பார்ப்போம். உரிக்கும் போது கையில் வந்து முணு முணுன்னு அரிக்கும் இருக்கும். கருணக்கிழங்கை உரித்தோம்னா இருக்கும்ல, அது மாதிரிக்கு நம்ம கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை தடவிக்கிட்டு கையில் இதை வந்து சுண்ணாம்பு கலந்த நீரில் போட்டோம் அப்படின்னா அந்த அரிப்பு போயிடும். அதுக்கப்புறம் நல்லா அலசிட்டு அதை வதக்கிட்டு சிறிது உளுந்து, சிறிது கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு புளி வச்சு இந்த வதக்கின தண்டையும் வச்சு நம்ம வந்து கொஞ்சோண்டு தேங்காய் துருவல், 2 பட்டை மிளகாய் வச்சு அரைச்சி துவையலாக வந்து தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுக்கு. இட்லிக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து தொட்டுக்கலாம். வாரம் 2 தடவை வந்து நம்ம 3 தடவை வந்து செஞ்சு சாப்பிடும்போது நம்ம உடல் வலிமை பெறும். நமக்கு வந்து எலும்பு வலி, கை கால் மூட்டு வலி, நரம்பு வலி இதெல்லாம் வந்து நமக்கு ஏற்படாது. எனவே நம்மளும் எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த தாவரத்தில் கடையில் நம்ம வாங்கினா கூட அதில் 2 குச்சை எடுத்து கணுவை எடுத்து நம்ம மண்ணில் வச்சு நம்ம வீட்டில் ஒரு சின்ன பிளாஸ்டிக் டப்பாவோ இல்லை ஏதோ ஒரு பாட்டோ எது கிடைக்குதோ அதில் வச்சு நாமளும் வளர்ப்போம். Stay healthy. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாப்பா ஸ்ரீ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு பதிவில் நம்ம பார்ப்போம்.